Taste Daily. Taste the Daily.
நான் செத்துவிட்டால், நான் கொல்லப்பட்டு விட்டால் எனக்கு பிறகு என் உடல் என்ன ஆகும் என்பது தெரியாது. ஆனால் நான் வாழும் போதே இப்படி ஒரு மிரட்டலை விட்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக எனக்கு பிறகும் என்னுடைய வரலாறு தொடரும் என்பதற்கு அவன் ஆயுள் காப்பீடு செய்து கொடுத்திருக்கிறான் என்று சொன்னார் ஆசிரியர் அவர்கள். தன்னுடைய வாழ்க்கையை இந்த தமிழ்நாட்டிற்காகவும் தமிழர்களுக்காகவும் திராவிட இனத்திற்காகவும் அவர் அர்ப்பணித்திருக்கிறார். இன்னும் தமிழர் தலைவர் என்று தி இந்து வெளியிட்ட ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தில் அவர் ஒரு செய்தியை சுட்டிக்காட்டுகிறார். ரொம்ப முக்கியமான செய்தி, தந்தை பெரியார் சொன்ன செய்தி. தந்தை பெரியார் சொன்னது என்னவென்றால், நான் இந்த இனத்திற்கு சுயமரியாதை என்கின்ற இன்ஜினை பூட்டிவிட்டேன். இனி இந்த இன்ஜின் என்ன செய்யும் என்றால், நான் இந்த இனத்திற்கு சுயமரியாதை என்கின்ற இன்ஜினை பூட்டிவிட்டேன். நான் இந்த இனத்திற்கு இன்ஜினை பூட்டிவிட்டேன். இனி இந்த நாட்டில் இனி எங்கெல்லாம் யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அப்படி ஒடுக்கப்படுகின்ற இடத்திலெல்லாம் இந்த இனம் போராட்டத்தை முன்னெடுக்கும். அது எனக்கு நற்சான்று என்று சொன்னார். அது எனக்கு நற்சான்று என்பது கூட அல்ல, அதற்கு பிறகு அவர் ஒரு வார்த்தை சொன்னார். இப்படி ஒரு சம்பவத்தில் இப்படி ஒரு விஷயத்தை யோசிக்க அவரால் எப்படி முடிந்தது என்பதுதான் அதில் இருந்த மிகப்பெரிய ஆச்சரியம். நான் செத்துவிட்டால், நான் கொல்லப்பட்டு விட்டால் எனக்கு பிறகு என் உடல் என்ன ஆகும் என்பது தெரியாது. ஆனால் நான் வாழும் போதே இப்படி ஒரு மிரட்டலை விட்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக எனக்கு பிறகும் என்னுடைய வரலாறு தொடரும் என்பதற்கு அவன் ஆயுள் காப்பீடு செய்து கொடுத்திருக்கிறான் என்று சொன்னார் ஆசிரியர் அவர்கள். தன்னுடைய வாழ்க்கையை இந்த தமிழ்நாட்டிற்காகவும் தமிழர்களுக்காகவும் திராவிட இனத்திற்காகவும் அவர் அர்ப்பணித்திருக்கிறார். இன்னும் தமிழர் தலைவர் என்று தி இந்து வெளியிட்ட ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தில் அவர் ஒரு செய்தியை சுட்டிக்காட்டுகிறார். ரொம்ப முக்கியமான செய்தி, தந்தை பெரியார் சொன்ன செய்தி. தந்தை பெரியார் சொன்னது என்னவென்றால், நான் இந்த இனத்திற்கு சுயமரியாதை என்கின்ற இன்ஜினை பூட்டிவிட்டேன். இனி இந்த இன்ஜின் என்ன செய்யும் என்றால், நான் இந்த இனத்திற்கு சுயமரியாதை என்கின்ற இன்ஜினை பூட்டிவிட்டேன். நான் இந்த இனத்திற்கு இன்ஜினை பூட்டிவிட்டேன். இனி இந்த நாட்டில் எங்கெல்லாம் யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ இனி எங்கெல்லாம் யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அப்படி ஒடுக்கப்படுகின்ற இடத்திலெல்லாம் இந்த இனம் போராட்டத்தை முன்னெடுக்கும். இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் சில பெயர்களை இந்திய வரலாற்றால் அழிக்கவே முடியாது. இந்தியா முழுவதும் லாலு பிரசாத் யாதவ் என்றால் லாலு பிரசாத் யாதவுக்கு இந்தியா வைத்திருக்கிற அளவுகோல் வேறு, தமிழ்நாடு வைத்திருக்கிற அளவுகோல் வேறு. விபி சிங்கிற்கு இந்தியா வைத்திருக்கிற அளவுகோல் வேறு, தமிழ்நாடு வைத்திருக்கிற அளவுகோல் வேறு. இதற்கெல்லாம் காரணம் யார்? கர்பூரி தாக்கூர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அப்படி ஒருத்தர் இருந்தாரான்னு கர்நாடகால போய் கேட்டா தெரியாது. ஆனா தமிழ்நாட்டுக்கு கர்பூரி தாக்கூரை தெரியும். ஏன்னா பீகார் இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தினார் என்று. லாலு பிரசாத் யாதவை தமிழ்நாட்டிற்கு தெரியும். லல்லு பிரசாத்தை எப்படி தெரியும்? அவர் இடஒதுக்கீட்டிற்காக போராட்டம் நடத்தினார், பிற்படுத்தப்பட்ட இனத்தின் மக்களுக்காக போராடினார், மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை அமல்படுத்துவதற்காக போராடினார் என்று நமக்கு தெரியும். இதுவெல்லாம் நமக்கு தெரிந்திருக்கிறது என்றால் அதற்கு ஒரே காரணம் நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களும் திராவிடர் கழகமும் மட்டும்தான். திராவிடர் கழகம் அறிமுகப்படுத்தி இருக்காவிட்டால் தமிழ்நாட்டிற்கு விபி சிங் கிடையாது. திராவிடர் கழகம் அறிமுகப்படுத்தி இருக்காவிட்டால் தமிழ்நாட்டிற்கு மண்டல் கமிஷன் தெரியாது. திராவிடர் கழகம் இருந்திருக்காவிட்டால் தமிழ்நாட்டிற்கு லாலு பிரசாத் யாதவ் மேலும் ஒரு பீடாக்காரராகத்தான் தெரிந்திருப்பார். திராவிடர் கழகம் இருந்திருக்காவிட்டால் தமிழ்நாட்டில் கர்பூரி தாக்கூர் யாரோ ஒருத்தர் எங்கேயோ அவார்டு வாங்கிட்டு போயிட்டார் போல என்பதாகத்தான் இருந்திருக்கும். ஆனால் இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் சமூக நீதி போராட்டம் நடக்கிறதோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய தலைவர்களை நமக்கு அறிமுகப்படுத்தி, அவர்களுக்கெல்லாம் தமிழர்களுடைய இனத்தின் பெருமையை அறிமுகப்படுத்தி, நம்முடைய சுயமரியாதை சிந்தனையை அறிமுகப்படுத்தி, இன்றைக்கு பீகாரில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கலாம் தேஜஸ்வி அவர்கள். ஆனால் அந்த தேஜஸ்வி சொல்கிறார், இந்தியாவிலேயே யார் சிறந்த முதலமைச்சர் என்று நீங்கள் கருதுகிறீர்கள் என்று தேர்தலுக்கு முன்னால் கேட்கப்பட்ட போது அவர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் இந்தியாவிலேயே சிறந்த முதல்வர் என்று அவர் சொல்லுகிறார். அந்த மதிப்பீட்டை தேஜஸ்வி யாதவ் சொல்லுவதற்கு காரணம் திராவிடர் கழகம் தான். சுயமரியாதை உணர்வு என்றால் என்ன, திராவிட இன உணர்வு என்றால் என்ன, இந்த சமதர்ம தத்துவத்தை நாங்கள் பேசுவதற்கு காரணம் என்ன என்பதையெல்லாம் லல்லுவின் காலத்திற்கு முன்பிருந்தே அங்கு போய் பேசி எழுதி வந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு அவர்கள் மனதில் இடம்பெற்றிருக்கிறோம். அந்த வேலையை செய்ததில் முக்கியமான பங்கு நம்முடைய ஆசிரியர் அவர்களுக்கு இருக்கிறது. இதை யாரும் மறந்துவிடக் கூடாது. நிறைவாக சில விஷயங்களை, ஒன்றெண்டு விஷயங்களை மட்டும் சொல்லிவிட்டு நான் விடைபெற்றுக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். 1945 ஆசிரியர் போர்க்களம் நோக்கி என்கின்ற தலைப்பில் பேசியிருக்கிறார். இன்றைக்கு வரைக்கும் போர்க்களம் நோக்கித்தான் அவர் பயணித்துக் கொண்டே இருக்கிறார். டிசம்பர் 4ஆம் தேதியும் போர்க்களத்திற்கு அவர் அறைகோல் விடுத்திருக்கிறார். அதற்கு அத்தனை பேரும் தயாராக வேண்டும். ஆளுநர் RN Ravi, இந்த RSS Ravi, இந்த ஜோக்கர் ரவி அவர்கள் என்னென்ன பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை யோசித்து பாருங்கள். நாம நாஜிகள் தத்துவத்தை பின்பற்றுறோமா? நீ போட்டிருக்கிய ஒரு டவுசரு, அந்த டவுசர் எங்கிருந்து ஆட்டே போட்டு வந்தாங்கன்னு தெரியுமா?
Ravi sir, நீங்க உங்களுடைய சகாக்கள் ஒரு கூட்டத்துல கையில கம்பும் தடியுமா நின்னுகிட்டு ஒரு காக்கி டவுசரை போட்டுன்னு திரியுறீங்களே, இந்த காக்கி டவுசர் எங்கிருந்து ஆட்டையை போட்டுன்னு வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? முசோலினிட்டு இருந்து ஆட்டையை போட்டு வந்தது. நீங்க எங்களை பார்த்து சொல்றீங்க நாங்க நாஜிக்கள் அப்படின்னு. ஆசிரியர் தான் அதையும் சுட்டி காட்டினார் அறிக்கையில. இவங்களுடைய சிம்பலே ஸ்வஸ்திக் தானாமே, அதே நாஜி சிம்பல். ஏண்டா நாஜிய சிம்பலா வச்சுக்கிட்டு உடையில முசோலினி பாசிஸ்ட வச்சுக்கிட்டு நீ எங்களை பார்த்து நாஜின்னு சொல்றியா? இதுல அவர் ஆளுநருடைய இன்டர்பிரிட்டேஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிரண்டுருவீங்க. காரல் மார்க்ஸை பின்பற்றி பிரிட்டிஷ் நம் மீது ஒடுக்குமுறை நிகழ்த்தியதான். காரல் மார்க்ஸ் பிரிட்டிஷ் படிச்சான்றது ஒண்ணு, படிச்சதை பின்பற்றினான்றது ரெண்டாவது, மூணாவது அதை நம்ம மேல திணிக்க பார்த்தான்றது மூணாவது. யார் யார் மீது ஆதிக்கம் செலுத்தியது? இந்தியா முழுவதும் இன்றைக்கும் சாதிய கட்டமைப்பு இறுக்கமாக இருக்கிறது என்றால், இந்த கட்டமைப்பை இறுக்கி வைத்ததில் யாருடைய பங்கு அதிகம் என்றால் வெள்ளக்காரனோடு சேர்ந்து நின்ன பாப்பானுடைய பங்கு தான் அதிகம். வெள்ளக்காரன் என்ன சாதியை படிச்சுதான் வந்தான்? வெள்ளக்காரன் வந்தான், வந்தவன் தமிழ் படிச்சான், தமிழுக்கு தொண்டு செஞ்சான். படிக்காம இருக்கிறாங்கன்னு பார்த்தா படிக்கிறதுக்கு ஸ்கூல் கட்டினா. ஆனா நீதான் அந்த வெள்ளக்காரன்ட்ட போய் இவனுக்கு ஏன் ஸ்கூல் கட்டுறீங்க, இவன் இல்லைன்னா அடிமை வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்க மாட்டான், இவன்லாம் அடிமை சாதி, இவனுக்கு நிலத்தை கொடுத்துறாதீங்க, இவன்கிட்ட மட்டும் நிலத்தை கொடுங்க, இவனுக்கு இவனுக்கும் அப்பதான் பஞ்சாயத்து நீடிக்கும்னு வேலையை பார்த்து விட்டது நீதானே. இதையெல்லாம் செய்துவிட்டு இவர் வந்து பேசுகிறார், நாம நாஜிக்கலாம். தந்தை பெரியார் ஒரு அறைகோல் விடுத்தார், இதுக்கு மேல பொறுத்து பயனில்லை போல தெரியுது, எல்லாம் ரெடி ஆயிருங்க அப்படின்ட்டு. இந்த ரெடி ஆயிருங்க, இது பல மேடைகள்ல சொன்னது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த செய்தியை ஒருத்தர் கேட்டுட்டாரு. கேட்டவர் டெய்லி திருச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் பத்திரிகையை தூக்கிட்டு இதை படிச்சு என்ன இருக்குன்னு சொல்லுங்க, இதை படிச்சு என்ன இருக்குன்னு சொல்லுங்க, ஸ்டேஷன் மாஸ்டர் கேட்டுட்டே இருந்தாராம். என்னையா தினமும் நீயும் பத்திரிகையை தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து என்ன இருக்கு என்ன இருக்குன்னு. இல்ல இல்ல எதுக்கு ரெடியா இருங்கன்னு சொன்னார் பெரியாரு. என்னைக்கு ரெடி கோன்னு சொல்றாருன்றதுக்காக தான் கேட்க வந்தேன், இன்னைக்கு எதுவும் சொல்லியிருக்கிறாரான்னு பார்த்து சொல்லுங்க. அப்படி வெறியா இருந்தது தமிழ்நாடு. ஆனால் அது அந்த இடத்தை தாண்டல. கோபம் இருந்தது, வெறி இருந்தது, வெறுப்பு இருந்தது. ஆனால் எல்லாவற்றையும் சமநிலைப்படுத்தி அறிவோடு யோசிப்பதற்கு சொல்லிக் கொடுத்தவர் தந்தை பெரியார். ஆயுதத்தை எடுக்க சொல்லித் தரவில்லை. ஆயுதத்தை சொல்லிக் கொடுத்தது யார்? உன்னை போன்ற RSS காரர்கள், கயவர்கள் தான் ஆயுதத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த ஆயுதம் இந்தியா முழுவதும் சிறுபான்மையினரை வேட்டையாடுகிறது, இந்தியா முழுவதும் ஒடுக்கப்பட்ட மக்களை மேலும் ஒடுக்குகிறது, தாழ்த்தப்பட்ட மக்களை இன்னும் வெளியில் தள்ளுகிறது, பெண்களை நிர்வாணப்படுத்தி ரோட்டில் நிற்க வைத்திருக்கிறது. அது உன்னுடைய RSS தத்துவம், உன்னுடைய நாக்பூர் தத்துவம், உன்னுடைய சனாதன தத்துவம். இதையெல்லாம் பார்த்து கொண்டும் உன்னோடும் அறிவோடு பேச வேண்டும் என்று பொறுமையாக காத்திருக்கிறோம் இல்லையா? இந்த காத்திருப்பை சொல்லிக் கொடுத்தவர் தந்தை பெரியார்.
அவர் வேறதையும் சொல்லிக் கொடுக்கவில்லை. அறிவோடு பேசுவதற்கு காத்திரு, மானம் இல்லாத ஒருத்தனோட நீ போய் மல்லு கட்டிக்கிட்டு தேவையில்லாம எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத, கரெக்டா டைம் பார்த்து வேலை பார்ப்போம் அப்படின்னு பெரியார் எங்களுக்கு அறிவுபூர்வமாக அணுகுவதற்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அந்த அறிவுபூர்வமான வேலைகளை இன்றைக்கு இந்தியா முழுவதும் செய்து அதில் ஓரளவுக்கு நாம் வெற்றியும் பெறுவதற்கு தயாராகிவிட்டோம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இதற்கு முன்பு இந்தியா முழுவதும் பேசப்படாத பல விஷயங்கள் இந்தியாவில் எதிர்பாராத முனைகளில் இருந்தெல்லாம் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. அதில் இன்னும் குறிப்பா அந்த வன்முறை பற்றி பேசும் பொழுது பாலகிருஷ்ணன் சார் இங்க வந்திருக்கிறார். அவர் சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டி, அதை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். கிரஹாம் ஸ்டெயின்ஸ், ஒடிசாவை சேர்ந்த கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தயவு செய்து அவர் பேசி இருக்கக்கூடிய பேச்சு இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சேனல்களையும் பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். அதை அனைவரும் தயவு செய்து கேட்க வேண்டும். அப்படி தமிழ்நாட்டில் ஒரு சம்பவமும் நடக்காமல் காப்பாற்றி கொண்டிருப்பது திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான், வேறு யாரும் கிடையாது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்த தத்துவம் போய் சேர்ந்தால் மட்டும்தான் அங்கு நடக்கக்கூடிய வன்முறைகளும் கட்டுப்படுத்தப்படும், சுயமரியாதை மீட்டெடுக்கப்படும் என்பது அனைவராலும் உணரப்பட தொடங்கி இருக்கிறது. இதை நாம் நிறைவாக ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். தமிழ்நாட்டிலும் இந்த சங்கிகள் தொடர்ந்து வெவ்வேறு வகைகளில் ஊடுருவ முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊடுருவல் முயற்சிகளினுடைய ஒரு வெளிப்பாடாக கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரி, அது ஒரு தனியார் கல்லூரி. அந்த தனியார் கல்லூரியில் சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்கின்ற தலைப்பில் கருத்தரங்கம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்ற பெயரில் கருத்தரங்கம். அதுக்கு கீழே வச்சிருக்கிற சப்டைட்டில் தான் இன்னும் அதிர்ச்சி. The flow of faith and civilization. சிந்து சமவெளியில் எங்கிருந்து வந்தது ஃபெய்த்? கீழடியில் எங்கிருந்து வந்தது ஃபெய்த்? ஃபெய்த் என்பதை பேசுவதற்கான அடிச்சுவடே இல்லாத இடமாக கீழடி இருக்கிறதே, அங்க வந்து ஃபெய்த் ஃப்ளோயிங், நம்பிக்கையின் வீச்சு எப்படி இருக்கிறது என்று ஆய்வு செய்ய தொடங்குகிறான். அடுத்து நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்ட்ல சொல்லிடுவாங்க, கீழடியில கண்டுபிடிக்கப்பட்டது சமஸ்கிருத எழுத்து, ஏற்கனவே சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் பரிசு தொகை அறிவிச்சிட்டாரு. என்னன்னு, சிந்து சமவெளியில கண்டுபிடிக்கப்பட்ட எழுத்துக்களை யாரெல்லாம் வந்து கண்டுபிடிச்சு விளக்கி சொல்றாங்களோ அவங்களுக்கு வந்து பரிசு தொகையை அறிவிச்சிட்டாங்க. நிர்மலா சீதாராமன் ஏற்கனவே வருத்தத்தில் இருக்கிறாங்க. எதனால? போன எலெக்ஷன்ல கேள்வி வேற கேட்டாங்க, நீங்க ஏங்க கண்டஸ்ட் பண்ணல மயிலாப்பூர்லன்னு, என்கிட்ட காசு இல்லைன்னாங்க. இப்ப உங்களுக்கு தேவை காசு, கரெக்டா? தமிழ்நாடு முதலமைச்சர் காசு கொடுக்குறேன்னு சொல்றாரு. எதுக்கு? சிந்து சமவெளியில் எழுதுனதை கண்டுபிடிச்சு சொல்லிட்டா. அவங்க பார்லிமெண்ட்ல சொல்றாங்க சிந்து சமவெளியில் எழுதி இருக்கிறது பூரா சமஸ்கிருதம் அப்படின்னு வார்த்தையை வேற வாசிக்கிறாங்க, இந்த வார்த்தைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு. அவ்வளவு உண்மையா இருந்தா தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து காசை வாங்கிட்டு போய் அடுத்த எலெக்ஷன்ல மயிலாப்பூர்ல போட்டிடுங்க.
வாங்க மேடம், வெரிஃபை பண்ணுவோம். பாலகிருஷ்ணன் சார் இருக்கிறாரு, ரோஜா முத்தையா நூலகம் இருக்குது, தமிழ்நாட்டில் தனியா இதுக்கான துறைகள் இயங்கி கொண்டிருக்குது, அவங்கள்ட்ட கொடுங்க, பரிசு தொகையை வெல்லுங்கள். ஏன் உங்களுக்கு தயக்கம்? பார்லிமெண்டில் சொன்னதை சொந்த ஊர் தமிழ்நாட்டில் சொல்லுவதற்கு உங்களை எது தடுக்கிறது என்றால் கருப்பு சட்டை தான் தடுக்கிறது. சொன்னா கருப்பு சட்டைக்காரன் நம்மளை கண்டென்ட் ஆக்கிடுவான்னு தெரியுது இல்ல, அப்புறம் என்ன பார்லிமெண்ட்ல மட்டும் போய் இப்படி வாய் கூசாம பேசுறீங்க? ரொம்ப தப்பு மேடம், ரொம்ப தப்பு. சரி, wrong madam, very very wrong. ஆக இப்படி அறிவுக்கு புறம்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அறிவியலுக்கு புறம்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அறிவுக்கும் அறிவியலுக்கும் ஆன ஒரே இயக்கமாக தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் இந்த கருத்துக்களை எல்லாம் தொடர்ந்து எது சரி எது தவறு என்பதை ஆராய்வதற்கான ஒரு திசை வழிகாட்டியாக ஆசிரியர் இருக்கிறார். நாங்கள் ஆசிரியரோடு ஒரு நேர்காணல் செய்திருந்தோம். மைனர் வந்திருக்கிறாரு, நான் மைனர், மில்டன், மகிழ்நன் 4 பேரும் சேர்ந்து ஆசிரியரோடு நேர்காணல் செய்திருந்தோம். அதில் ஆசிரியர் ஒரு தகவலை குறிப்பிட்டார். அதிமுக ஆட்சி காலத்தில் நீட் தேர்வை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்று அன்றைய அமைச்சருக்கு ஒரு குழப்பம். என்ன குழப்பம், ஏன் குழப்பம் என்றால், ஆசிரியரிடம் வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு மெடிக்கல் காலேஜ்ல சீட்டை இன்க்ரீஸ் பண்ணி தர்றோம், நீங்க நீட்டுக்கு ஒத்துக்கங்கன்னு கேட்கறாங்க, இதை நம்ம ஒத்துக்கலாமான்னு ஆசிரியர்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்ப ஆசிரியர் சொன்னதுதான், அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, தமிழ்நாட்டுடைய பொது மனசாட்சி என்னன்றதை அவங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி அவங்களுடைய நயவஞ்சகமான சூழ்ச்சிக்கு சீட்டு தர்றேன்னு சொல்லுவான், நீங்க ஓகே சொல்லுவீங்க, ஆனா அந்த சீட்ல உங்க வீட்டு புள்ள இருக்காது. ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ்ல யார் படிக்கிறா? எய்ம்ஸ் மதுரை படிச்சு முடிச்சு பாஸ் அவுட் ஆயிட்டாங்க தெரியுமில. உலகத்திலேயே இப்படி ஒரு பல்கலைக்கழகத்தை நீங்க பார்க்கவே முடியாது, கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. எய்ம்ஸ் மதுரை செயல்பாட்டில் இருக்கு, பில்டிங் கிடையாது, டாக்டர் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எங்க படிக்கிறான்? ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கிறான். பாஸ் அவுட்டே ஆக போறான். இப்ப அவன் வந்து படிச்சுக்கிட்டு அவன் சண்டை போடுறான், என்னன்னு எங்களுக்கு ஹிந்தியில சொல்லி கொடுக்க மாட்டாங்க. வேணா, தமிழ்நாட்டினுடைய பொறுமைக்கு எல்லை உண்டு. அந்த எல்லையை சோதித்து பார்க்க ஒன்றிய அரசு முயற்சி செய்கிறது. அதனால் நாம் கவனமுடன் கையாள வேண்டிய காலகட்டம். தமிழ்நாட்டை இப்படி ஏன் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை ஆசிரியர் கூட்ட சொன்னார் என்கின்ற செய்தியை சொல்றேன்னா, ஏதோ ஒரு இடத்துல அந்த மூளைக்குள்ள இந்த விஷயத்தை ஆசிரியர்கிட்ட போய் கேட்போம்னு தோணி இருக்குல்ல. admk தான், பாஜக கூட்டணி தான், ஆனா இந்த மேட்டர் ஆசிரியர்கிட்ட கேட்போம்னு மண்டைக்குள்ள உரைச்சிருக்குல்ல, அந்த உரைச்சது ரொம்ப முக்கியம். ஆனால் இன்றைக்கு அந்த உரைப்பு தொடர்கிறதா அல்லது மூளையில் இருக்கக்கூடிய அந்த உரைப்பை உணர்ந்து சொல்லக்கூடிய அந்த மொட்டுக்கள் எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு தெரியாத அளவிற்கு பள்ளி கல்லூரிகளை பற்றியும் கோவில் நிதியில ஸ்கூல் கட்டுறாங்கன்னு கண்ணெறிய பேசுவதுமாக ரொம்ப கொடூரமாக மாறி போயிருக்கிறது காட்சிகள். இதையெல்லாம் தாண்டித்தான் நாம் இந்த இனத்தின் விடுதலைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் உத்வேகம் அளிக்கக்கூடியவராக, எப்போதும் எங்களுக்கு கருத்தில் எப்போதெல்லாம் குழப்பம் வருகிறதோ அப்போதெல்லாம் அதை தெளிவுபடுத்துபவராக, 92 வயசு 93 வயசுல காதுல ஆபரேஷன், மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறாரு. சிகிச்சையில் இருக்கிறவர் நான் இடையில பிரின்ஸ் அண்ணன்ட்ட வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ண வேண்டியது இருக்குன்னு, பெரியார் பெருநர் மாதிரி ஒரு கூட்டம் ஒன்று நடத்துவோம், ஆசிரியர் வந்து கலந்துக்கணும்னு அண்ணன்ட்ட கேட்டேன். தம்பி ஆசிரியர் வந்து மருத்துவமனையில் இருக்கிறாரா? நேற்று கூட கலைஞர் நினைவிடத்துக்கு போனாரே. ஆமா, அவர் கலைஞர்னா எந்திரிச்சு போயிடுறாரு, என்ன பண்றது? கலைஞருடைய நினைவகத்திற்கு எந்திரிச்சு போய் மரியாதை செலுத்திட்டு திருப்பி வந்து மருத்துவமனையில சிகிச்சை கண்டினியூ பண்றாரு. இதற்கிடையில ரோஜா முத்தையா லைப்ரரியில ஒரு நிகழ்வு நடக்கிறது, அங்க போய் பார்வையிட்டு வர்றாரு. அதற்கு பிறகு ஒரு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி தான் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அவரை கட்டுப்படுத்த வேண்டியதா இருக்கு. அந்த அளவிற்கு அவர் இளமை துடிப்போடு தொடர்ந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தொடர்ந்து இதற்கிடையில வெளிநாட்டு பயணம் போயிட்டு வந்துட்டார். எப்படி இவ்வளவு உற்சாகமாக இயங்க முடிகிறது என்பது தெரியவில்லை. ஒவ்வொரு முறையும் அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் ஆச்சரியம்தான் மிகுந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் பல ஆண்டுகள் தொடர்ந்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக நீங்கள் விளங்க வேண்டும். அந்த வழிகாட்டுதலை பெற்று நாங்கள் சரியாக இயங்க வேண்டும். அதை நீங்கள் பார்த்து மகிழ வேண்டும். இன்றைக்கு நீங்கள் தேரடி என்று அழைத்தது போலவே உங்களுடைய 100வது பிறந்த நாளிலும் தேரடி வாங்க என்று அழைத்து பேசுவதற்கான வாய்ப்பை தர வேண்டும். இவ்வளவு நேரம் என்னுடைய உரையை கேட்டதற்கும் ரசித்ததற்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை தந்த திராவிடர் கழகத்திற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்